வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் முதற் காதலும் போக்சோ சட்டமும். தொகுத்து வழங்குபவர் உங்கள் நண்பன் Rajendran Sivaramapillai. இது ஒரு முக்கியமான விழிப்புணர்வு. குறிப்பாக பள்ளி கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ செல்வம் நலம் கரு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குகின்ற நேரத்திலே எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களின் பெற்றோர்களுக்காகவும் இந்த விழிப்புணர்வு காணொளியானது நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். தயவு செய்து இதை நீங்கள் உங்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் உங்கள் மாணவ செல்வங்களுக்கு தயவு செய்து ஒளிபரப்புமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் இந்த காணொளியை விரும்பினால் பலருக்கும் இதை அனுப்பி அவர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. முதற் காதல். வாழ்க்கையிலே இந்த முதல் காதல் என்பது கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பதினைந்து வயதிலே எல்லோருக்குமே ஏற்படுகின்ற ஒரு உணர்வுதான். ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவிகிதம் அதை அவர்கள் வெளிப்படுத்துவதில்லை. அது அவர்களுக்குள்ளே மலர்ந்து அது கருகி அவர்களுக்குள்ளே அது மடிந்து விடுகின்றது. வெற்றிகரமாக அது திருமண வாழ்க்கையிலே முடிய வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில சதவிகிதம் மட்டுமே, அது ஒன்றுக்கும் குறைவான சதவிகிதத்தில் மட்டுமே அது நிறைவேறுகின்றது. நான் எப்பொழுதும் போல என்னுடைய வீட்டின் முன்னால் நான் காலையிலே நடந்து கொண்டிருக்கின்ற போது பள்ளி யூனிஃபார்ம் அணிந்த இரண்டு பெண் குழந்தைகள், சுமார் பன்னிரண்டு பதிமூன்று வயது இருக்கும், ஒதுக்குப்புறமாக நின்று அதிலே ஒரு பெண் குழந்தையானது அழுது கொண்டிருக்கின்றாள். மற்றொரு பெண் குழந்தை அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருக்கின்றாள். அப்போது தன்னுடைய குரலிலே, உச்சகட்ட குரலிலே அந்த பெண் அவளிடம் கேட்கின்றாள், நான் ஏன் அழகில்லையா? நான் எல்லோரிடமும் சகஜமாகத்தானே பழகுகின்றேன், எனக்கு ஏன் பாய் ஃப்ரெண்ட்ஸ் அமையவில்லை என்று அவளிடம் கேட்டாள்.
அதை கேட்டதும் நான் இந்த காணொளியை பதிவு செய்ய வேண்டும் என்று எனக்கு விருப்பம் வந்தது. ஏனென்று சொன்னால், இந்த பள்ளி பருவத்திலே மலர்கின்ற காதலுக்கு இரண்டு விதமான எதிர்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, நம்முடைய சமுதாயம், நம்முடைய கலாச்சாரம். நம்முடைய கலாச்சாரத்திலே இது போன்று பள்ளி பருவத்திலே, அறியாத பருவத்திலே வருகின்ற அந்த காதலுக்கு பெரும்பாலான வீடுகளிலே அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் நம்மை பொறுத்தவரை திருமணம் என்பது இரண்டு நபர்கள் சேருகின்ற உறவு மட்டுமன்றி இரு குடும்பங்கள் சேருகின்றன, பல உறவுகள் அதில் சேருகின்றன. நாம் காலங்காலமாக வளர்த்து கொண்டிருக்கின்ற பாரம்பரியம் அது காப்பாற்றப்பட வேண்டும் என்பது நம்முடைய சமுதாயத்திலே ஒரு குறிக்கோள். இரண்டாவது சட்டம். இப்பொழுது குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், அதாவது சிறு குழந்தைகளை பாலின தொல்லைகளிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக போக்சோ சட்டம், அதாவது Protection of Children from Sexual Offences Act two thousand twelve, சிறு குழந்தைகளை பாலியல் தொல்லைகளிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக சட்டமானது இயற்றப்பட்டு அது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே நம்முடைய செயல்கள் இந்த சட்டத்தின் கீழ் வருகின்றதா என்று நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். இந்த சட்டத்தை பற்றி நாம் சொல்லுகின்ற போது, இந்த சட்டமானது பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத எல்லா குழந்தைகளுக்கும் இந்த சட்டமானது பொருந்துகின்றது. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, திருநங்கைகள் என்று சொல்லப்படுகின்ற டிரான்ஸ்ஜெண்டர் குழந்தையாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத எல்லா குழந்தைகளுக்கும் இந்த சட்டத்திலே பாதுகாப்பு கொடுக்கப்படுகின்றது. இரண்டாவது மிக முக்கியமான ஒன்று, இந்த சட்டத்திலே சட்டப்படி திருமண வயது என்பது ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் இருபத்தி ஓரு வயது பூர்த்தி அடைய வேண்டும். ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் பதினெட்டு வயது பூர்த்தி அடைய வேண்டும்.
இப்படி ஆண் குழந்தைக்கு இருபத்தி ஒன்று வயதும் பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயதிற்கும் பூர்த்தி அடையாத குழந்தைகளை திருமணங்கள் செய்கின்ற போது அந்த திருமணங்கள் சட்டப்படி செல்லாத திருமணங்களாக அறிவிக்கப்படுகின்றன. இது மிக மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் தற்போது இருக்கின்ற சட்ட நடைமுறைகளின்படி எல்லா திருமணங்களும் பதிவு செய்யப்பட வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி இந்த சட்ட ரீதியாக ஒரு ஆண் குழந்தை இருபத்தி ஓரு வயதும் ஒரு பெண் குழந்தை பதினெட்டு வயதும் பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் பெண் குழந்தைகளும் வயதும் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு குறையாமல் இருக்க வேண்டும் என்று பார்லமெண்டிலே சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இன்னும் ஏற்றப்படவில்லை. ஆகவே எல்லா திருமணங்களும் பதிவு செய்வது மிக மிக அவசியம். அது எந்த மத ரீதியிலே அந்த திருமணங்கள் நடைபெற்றிருந்தாலும் அது சட்டப்பூர்வமாக திருமணம் பதிவு செய்கின்ற அலுவலகத்திலே அது சட்ட சாட்சிகளோடு பதிவு செய்ய வேண்டியது அவசியம். மூன்றாவது மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், இந்த சட்டத்திலே கன்சர்ன்ட், அதாவது நாங்கள் இருவருமே ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் திருமணம் செய்தோம் என்று சொன்னாலும் கூட இந்த விருப்பம் ஏற்றுக்கொள்ளுதல் என்பதை இந்த சட்டம் ஆதரிக்கவில்லை. அப்படி என்றால் there is no question of consent in this act. தன் பிரகாரம் ஒருவர் ஒரு பெண்ணை அவள் விருப்பப்படிதான் நான் திருமணம் செய்தேன் என்று சொன்னாலும் அந்த பெண்ணின் வயது பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கும் பட்சத்திலே அந்த திருமணமானது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இதில் இருக்கின்ற நான்காவது முக்கிய சாராம்சம் என்னவென்று சொன்ன, சட்டத்தின் அடிப்படையிலே ஒருவர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கின்றார் என்று ஒரு குழந்தை புகார் செய்கின்ற பட்சத்திலே அதை நிரூபிக்க வேண்டிய கடமை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு இருக்கின்றதே தவிர குற்றம் சாட்டியவருக்கு கிடையாது. ஒரு குழந்தை தன்னை பாலியல் தொல்லை செய்ததாக புகார் அளித்திருந்தால் அந்த புகார் அந்த குழந்தை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
குற்றம் சாட்டப்பட்டவர் தான் நிரபராதி என்று சொன்னால் அவர்தான் தான் நிரபராதி என்பதை உறுதி செய்ய வேண்டும், நிரூபிக்க வேண்டும். இந்த சட்டத்தின்படி முக்கியமான இரண்டு அம்சங்களை நாம் கவனிக்க வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வயது பதினெட்டின் கீழ் இருந்தாலும் கூட அவர்கள் இந்த சட்டத்திலே தண்டிக்கப்படுவார். ஒரே ஒரு வித்தியாசம், அவர்கள் சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியிலே அடைக்கப்படலாம், பொது சிறையிலே அடைக்கப்பட மாட்டார். இரண்டாவது, இந்த சட்டத்திலே குறைந்தபட்ச தண்டனையாக மூன்று ஆண்டுகளும், இதிலே ஆள்கடத்தல் சேருகின்ற போது குறைந்தபட்ச தண்டனையே பத்து ஆண்டுகளாகவும் வழங்கப்படுவதற்கு இந்த சட்டத்திலே வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை மரணம் ஏற்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அப்போது இது மிக அரிதான குற்றம் என்று கருதப்பட்டு மரண தண்டனை விதிக்கவும் வழிவகுக்கப்பட்டிருக்கின்றது. இனி இந்த சட்டமானது எந்த வகையிலே குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது என்பதை நாம் பார்ப்போம். முதலிலே இந்த நாட்டிலே எடுக்கப்பட்ட ஒரு சர்வேவின் மூலம் எண்பத்தி ஐந்து சதவீதமான குழந்தைகள் அவர்கள் பாலியல் தொல்லைக்கு உட்படுத்துவது அவர்களுக்கு தெரிந்து அவர்கள் கூட வாழ்கின்ற நபர்கள் என்று ஒரு ஆய்விலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. சைல்டு அபியூஸ் என்று சொல்வார்கள். இந்த குழந்தைகளை பாலியல் தொல்லையில் தொந்தரவு செய்வது அவர்களுக்கு தெரிந்த அவர்களோடு உறவு உள்ளே இருக்கின்றவர்கள் என்பதுதான் அதிர்ச்சியான ஒரு தகவலாகும். eighty-five percent of the child abuse are happened within the house by own blood related or related people. ஆகவேதான் இந்த சட்டத்திலே முக்கியமாக விளக்கப்படுகின்ற ஒரு சொல் இன்செஸ்ட் என்று சொல்வார்கள். அதாவது அதே வீட்டிலே அந்த குழந்தையோடு வாழ்ந்து அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டிய நபர்களே அந்த குழந்தைக்கு பாலின தொல்லைகள் கொடுக்கின்றதை இந்த சட்டமானது மிக வன்மையாக கண்டிக்கின்றது. சில நேரங்களிலே நாம் ஒன்றிரண்டு செய்திகள் கூட வந்திருக்கின்றன. தந்தை அந்த குழந்தையை துன்புறுத்துவது, தாய் தந்தை பெற்றோர்கள் அந்த குழந்தையை துன்புறுத்துவது, மாமா அத்தை அல்லது உறவுக்காரர்கள் அந்த பெண்ணை துன்புறுத்துவது, உறவுக்காரர்கள் துன்புறுத்துவது, தாத்தா பாட்டி போன்றவர்கள் துன்புறுத்துவது, டியூஷன் எடுக்கின்ற ஆசிரியர்கள் துன்புறுத்துவது, பாலின தொல்லை கொடுப்பது போன்று நடக்கின்ற போது இந்த சட்டத்திலே அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது என்பதை அவர்கள் மறந்துவிடக்கூடாது. இது இந்த சமுதாயத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய கடமையாகும். அந்த குழந்தையை பாதுகாப்பதும், அந்த அதுபோன்று ஒரு தவறு நடக்கும் என்றால் அவர்களை சட்டத்தின் முன்னால், அந்த தவறுகளை செய்பவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்குரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மற்ற குழந்தைகள் அந்த தவறுகளை செய்யக்கூடாது என்று. சமீபத்திலே கூட இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு பெண் ஆசிரியை, விவாகரத்து பெற்ற ஒரு பெண் ஆசிரியை தன்னோடு டியூஷன் படித்த ஒரு பதினைந்து வயது பையனோடு அவனை கூட்டிக் கொண்டு ஊரை விட்டு ஓடி திருமணம் செய்து கொண்டதாக ஒரு புகார் வந்தது. அதுபோல அந்த பெற்றோர்கள் அவர்களை பற்றி காவல் நிலையத்திலே புகார் அளிக்கின்ற போது அவர்கள் மகாபலிபுரம் பக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்று தெரிய வந்து அவர்களை கைது செய்கின்ற போது அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த வீட்டின் உரிமையாளர்கள் கூட கைது செய்யப்பட்டதை நாம் பேப்பர் மூலம் அறிகின்றோம். ஆகவே இந்த சட்டத்திலே ஒரு குழந்தையை யார் பாதுகாக்க வேண்டும் என்று தார்மீக பொறுப்புள்ளவர்கள் சட்டத்தை கருத்தில் கொள்ளாது அந்த குழந்தையை துன்புறுத்துவார்கள் என்று சொன்னால் அவர்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்படுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. இனி இந்த சட்டத்திலே மூன்று முக்கியமான செயல்களிலிருந்து ஒரு குழந்தையானது பாதுகாக்கப்படுகின்றது. ஒன்று, மன ரீதியிலே துன்புறுத்தப்படுவது. அந்த குழந்தைக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவோ வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாகவோ அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு குறுந்தகவலை அனுப்புவதோ, இல்லை அவர்களுக்கு இது புகைப்படங்களை அனுப்புவதோ இல்லை அவர்களுடைய புகைப்படத்தை சித்தரித்து வேறொரு பெண்ணோடு உடலோடு பொருத்தி அவர்களுடைய மார்பிங் என்று சொல்வார்கள், திரித்து வேறு விதமாக அனுப்புவதோ, அவர்களை எந்த விதத்திலே அவர்களை துன்புறுத்துவதோ இந்த சட்டத்தின் கீழ் கடுமையான குற்றமாக விவரிக்கப்படுகின்றது. ஆகவே மன ரீதியிலே ஒரு குழந்தையை பயமுறுத்துவதோ, நான் உன்னுடைய புகைப்படத்தை இணையதளத்திலே பதிவேற்றி விடுவேன், என்னுடைய விருப்பத்திற்கு நீ இணங்காமல் இருந்தால் என்று சொல்லுகின்ற அந்த செயலுக்கும் அவர்களுக்கு ஏற்படுகின்ற மனவேதனைக்கும் கூட இந்த சட்டத்திலே பரிகாரம் உண்டு. இரண்டாவது, உடல் ரீதியாக அவர்களை தொந்தரவு செய்வது. இந்த உடல் ரீதியாக தொந்தரவு செய்கின்றவர்கள் அந்த குழந்தையை அவர்களுடைய விருப்பத்திற்கு மட்டுமல்ல, பிறருக்காக அந்த குழந்தையை பயன்படுத்தி இந்த பாலியல் தொழிலில் அவர்களை ஈடுபடுத்துவது. சமீபத்திலே கூட வெளிநாட்டிலே நடத்துகின்ற ஹோட்டலுக்காக பெண்களை நல்ல சம்பளத்திலே நீங்கள் நடனமாடினால் மட்டும் போதும் என்று அழைத்து கொண்டு சென்று பின்னர் அவர்களை பாலியல் தொல்லையில் ஈடுபடுத்திய நபர்களை கைது செய்ததையும் நாம் அறிவோம். ஆகவே எந்த விதத்திலாவது அந்த குழந்தையை, அந்த குழந்தையின் உடம்பினை துன்புறுத்துகின்றவர்கள், அது பாலியல் தொல்லையாகவும் இருக்கலாம், இல்லை அந்த குழந்தையை வைத்து ஒரு வீடியோ, போர்னோகிராஃபி வீடியோ எடுப்பதாக இருந்தாலும் இந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். மூன்றாவது, அந்த குழந்தையை கடத்தி செல்வது. இங்கேதான் சட்டம் மிக கடுமையாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பதினெட்டு வயது நிரம்பாத பெண் குழந்தையானாலும் சரி, ஆண் குழந்தையானாலும் சரி, அவர்களுடைய இருப்பிடத்திலிருந்து பெற்றோர்களின் அனுமதி இல்லாமல் அவர்களை எங்கே அழைத்து சென்றாலும் அது ஆள் கடத்தல் குற்றம் என்று கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் பதினெட்டு வயது நிரம்பாத குழந்தைகளுக்கு தன்னிச்சையாக செயல்படுத்துகின்ற அறிவு இன்னும் வளரவில்லையாகியால் அந்த குழந்தைகளை அவர்கள் விருப்பத்தோடு கூட்டிக் கொண்டு சென்றாலும் கூட, இதிலே நான் முன்னர் குறிப்பிட்டதை போல இந்த சட்டத்தின் கீழ் பதினெட்டு வயது நிரம்பாத ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு விருப்பம் என்ற சொல்லில் பயன்படுத்துகின்ற உரிமை கிடையாது. ஆகவே பதினெட்டு வயது நிரம்பாத குழந்தைகளை வெளியே அழைத்து சென்று, இப்போதெல்லாம் கல்லூரிகளிலும் சரி பள்ளிக்கூடங்களிலும் சரி இந்த பர்த்டே பார்ட்டி என்று பிறந்த நாள் விழா என்று அழைக்கின்றார்கள். அந்த பிறந்த நாள் விழாவிற்கு செல்லுகின்ற குழந்தைகளுக்கு குளிர்பானங்களிலே மயக்கம் தருகின்ற மருந்தினை கொடுத்து அந்த குழந்தைகளை பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்குகின்ற நண்பர்கள், தெரிந்த நண்பர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பது நிச்சயம். நாம் கூட டெல்லியிலே ஒரு பேருந்திலே பயணம் செய்த அந்த பேருந்திலே பயணம் செய்த ஒரு பெண்ணை அவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்த காரணத்தினால் மரண தண்டனை கொடுக்கப்பட்டதையும் நாம் கவனமாக கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் கண்டிப்பாக இந்த பாலியல் தொல்லைக்கு ஆளாவார்கள் என்று சொன்னால் அவர்களின் அவர்களின் பெற்றோர்களும் துணிந்து காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்கலாம். இதிலே முக்கியமான ஒன்று என்னவென்று சொன்னால், அந்த குழந்தையின் புகைப்படமோ அந்த குழந்தையின் பெயரோ பெற்றோர்களின் பெயரோ வெளியிடக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் வெளியே வரக்கூடாது என்பதிலே காவல் நிலையங்களும் சரி நீதிமன்றங்களும் மிகுந்த கவனம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சட்டத்திலே ஒரு பெண் குழந்தைக்கு ஆனாலும் ஆண் குழந்தையானாலும் நாம் அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். மன ரீதியிலே யார் தொந்தரவு செய்தாலும் பயமுறுத்தினாலும் அவர்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இரண்டாவது, உடல் ரீதியாக அவர்கள் எந்த தொந்தரவை கொடுக்க முயற்சி செய்தாலும் அவர்கள் தங்களை தேவையில்லாமல் தொடுகின்றார்கள் என்று சொன்னாலும், அது வகுப்பிலே இருக்கின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, தன்னை தேவையற்ற இடங்களிலே தொடுகின்றார்கள் என்று சொன்னால் அந்த குழந்தை தன்னுடைய பெற்றோர்களுடன் நிச்சயமாக புகார் செய்து இந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த போக்சோ சட்டம், Protection of Children from Sexual Offences Act என்கின்ற இந்த சட்டத்திலே குழந்தைகள் அனைவருக்கும் நல்லதொரு பாதுகாப்பு இருக்கின்றது. அதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இணையதளங்களான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என்பதை வருகின்ற காதல் நிச்சயமாக பல இடங்களிலே பல நேரங்களிலே தவறான காதலாக வருகின்றது. குழந்தைகள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். தங்கள் பெற்றோர்களை எப்போதுமே அவர்கள் தங்களை பாதுகாக்கின்றவர்கள், தங்கள் நலனில் அக்கறை கொண்டவர்கள் என்று அவர்கள் நினைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சட்டம் தொடர்பாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே உங்கள் பள்ளியிலோ கல்லூரியிலோ நேரடியாக வந்து இதனை நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.